Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம செம்பருத்தி பூ எடுத்திருக்கிறோம். இந்த செம்பருத்தி பூவை நீங்கள் அப்படியே போட்டு தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, அல்லது இந்த மகரந்த சேர்க்கையினுடைய இந்த காம்பு மட்டும் சேகரித்து நல்ல நிழலில் உலர்த்தி நல்லா பொடியாக்கி அந்த பொடியை ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேனில் கலந்து டெய்லியும் நைட்டில் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலும் சரி, உங்களுடைய உடலுக்கு ரொம்ப ரொம்ப அதிக பலம் என்பது கிடைக்கும். சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய தொற்று கிருமிகளை அழிக்கக்கூடியது, அதில் ஏற்படக்கூடிய நோய்களையும் முழுமையாக சரியாக்கும். மேலும் நம்மளுடைய இளமை உணர்வை அதிகரிக்கக்கூடியது. செம்பருத்தி பூவினுடைய மகரந்த சேர்க்கையினுடைய அந்த காம்பு மட்டும் நீங்கள் எந்த அளவுக்கு சேகரித்து எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சேகரித்து எடுத்து அதை நல்லா நிழலில் உலர்த்தி பொடியாக்கி எடுத்து வச்சுக்கிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேனில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா, அதாவது தங்க பஸ்பத்திற்கும் இணையான மருத்துவ குணங்களை கொண்டது அப்படின்னு சொல்லி சித்தர்களே சொல்லியிருக்காங்க. அவ்வளவு மருத்துவ குணங்கள் இதில் இருக்குதுங்க. நானாவா சொல்லலை, கண்டிப்பாக 100% இது உண்மையான ஒன்று. தங்க பஸ்பத்திற்கு இணையான ஒன்று அப்படின்னே சொல்லியிருக்குது சித்தர்களுடைய குறிப்பில். மேலும் இதை சாப்பிட்டு வர்றதுனால ஆண்களுக்கு ஆண்மைத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தின் போது நாட்டம் என்பது இல்லாமல் இருக்கும். அவங்கெல்லாம் இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா, அதாவது வெறும் செம்பருத்தி பூ மட்டும் காய்ச்சி டானிக் மாதிரி எடுத்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா போதும், தாம்பத்தியத்தில் அதிகமான உணர்வுகள் என்பது இருக்கும். கட்டாயம் சாப்பிடுங்க, நல்ல பலன் கிடைக்கும்.